பெண்கள் மத்திய சிறை. தனி செல்லில் அடைக்கப்பட்ட அனாமிகாவை கொடூரமாக தன் லட்டியால் அடித்துக் கொண்டிருந்தாள் தலைமைச் செயல் வார்டன் ஜோதிலட்சுமி. வலி தாங்க முடியாமல் அனாமிகா அலறும் சத்தம் அந்த செயல் சுவர்களில் எல்லாம் பட்டு எதிரொலித்தது. அவள் அலறும் சத்தத்தை கேட்டு அங்கு இருந்த கைதிகளின் ஈரக்கொலையே பதறியது. ஏண்டி, எவ்வளவு தைரியம் இருந்தா 3 கொலைகளையும் பண்ணிட்டு இங்க வந்து குத்துக்கலாட்ட உட்கார்ந்திருப்ப. ஒரு எம்எல்ஏ பையனையே கொல்றேன்னா நீ எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி, செத்தடி நீ, என் கையால் தாண்டி உனக்கு சாவு என்று கூறியபடி வெறி பிடித்தபடி அடித்தாள் ஜோதிலட்சுமி. காட்டு மிருகங்களிடம் கூட இரக்கத்தை எதிர்பார்க்கலாம். சில மனித மிருகங்களிடம் ஈவு இரக்கம் இதையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. பைரவ் வீடு. கௌதமின் லேப்டாப்பை பார்த்து கொண்டிருந்த பைரவிற்கு கைகள் நடுங்கத் தொடங்கியது. அவனையும் அறியாமல் கண்கள் கலங்கியது. அனாமிகா எதற்காக இந்த 3 பேரையும் கொலை செய்திருப்பாள் என்பது அவனுக்கு புரிய ஆரம்பித்தது. அனாமிகா பற்றி யோசித்துக் கொண்டிருந்தவன் நினைவில் பஞ்சாமிர்தம் வந்து போனார். சட்டென்று அவன் மூளையில் ஒரு பொறி தட்டியது. கண்டிப்பாக பஞ்சாமிர்தம் அனாமிகாவை விட்டு வைக்க மாட்டார். அனாமிகாவை எப்படியாவது அவரிடமிருந்து காப்பாற்றியாக வேண்டும். என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டே இருந்தான். சில நிமிடங்களுக்கு பிறகு அவனுக்கு ஒரு ஐடியா தோன்றியது. உடனே அதனை செயல்படுத்துவதற்காக அவனுடைய வண்டியில் வேகமாக சென்றான். அவன் நேராக சென்ற இடம் MP நாகரத்தினத்தின் வீடு. அவர் எதிர்கட்சியில் இருந்தாலும் மத்தியில் ஆளுங்கட்சியில் ஒரு முக்கியமான நபர். செக்யூரிட்டிடம் தன் ஐடென்டி கார்டை காட்டினான். உடனே அவனுக்கு உள்ளே போவதற்கு அனுமதி கிடைத்தது. வரவேற்பறையில் காத்திருந்தான். அப்போது ஹாய் பைரவ் என்று அழைத்தபடி ஒரு அழகான பெண் அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். ஹாய் பாவனா என்று கூறியபடியே பைரவும் அவளை பார்த்து புன்னகைத்தான். பாவனா வேற யாருமல்ல, MP நாகரத்னத்தின் செல்ல மகள். பைரவும் அவளும் ஸ்கூல் மேட்ஸ். அவர்களுக்குள் நல்ல நட்பும் இருந்தது. சொல்லு பைரவ், ஏதாவது முக்கியமான விஷயமா என்று டைரக்டாவே பைரவிடம் கேட்டாள் பாவனா. உடனே பைரவ், பாவனா, அனாமிகா பத்தி கேள்விப்பட்டிருப்ப, அவங்களுக்காக நீ வாதாடணும் என்றான். அதனை கேட்டு கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்த பாவனா, அவங்க தான் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு தண்டனைக்கு ரெடியா இருக்காங்களே, இதில் நான் என்ன செய்ய என்றாள். உடனே பைரவ் தான் கொண்டு வந்த கௌதம் லேப்டாப்பை அவள் முன்னால் காட்டி ஒரு ஃபைலை ஓபன் பண்ணி இதை பாரு என்றான். அந்த ஃபைலை ஓபன் பண்ணி பார்த்த பாவனாவும் உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு போனாள். அவளையும் அறியாமல் அவள் கண்கள் கலங்கியது. கைகள் நடுங்க தொடங்கியது. அவள் கைகளை ஆதரவாக பற்றிய பைரவ், இதுக்காகத்தான் அனாமிகா எந்த உண்மையும் வெளியே சொல்லாமல் எல்லா பழிகளையும் ஏத்துக்கிட்டு தூக்கு தண்டனை கூட ரெடியா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த பஞ்சாமிர்தத்தாலையும் அவங்களுக்கு ஆபத்து இருக்கு. நீ தான் அனாமிகாவை இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வரணும். என்னால அனாமிகாவுக்கு டைரக்டா உதவ முடியாது. உனக்கு தேவையான டீட்டெயில்ஸ் தருகிறேன் என்றான். பாவனாவும் தலையாட்டவே நம்பிக்கையோடு அந்த இடத்தை விட்டு கிளம்பினான் பைரவ். அவனுக்கு தெரியும் பாவனா ஒரு புத்திசாலி லாயர், அவளால் கண்டிப்பாக முடியும் என்ற நம்பிக்கையில் கிளம்பினான். கோர்ட்டில் சில ப்ரொசீஜர் பேப்பர்களை வாங்கி கொண்டு அனாமிகாவை பார்ப்பதற்காக பெண்கள் மத்திய சிறைக்கு சென்றாள் பாவனா.
தலைமை ஜெயில் வார்டன் ஜோதிலட்சுமியிடம் தன் கையில் இருந்த ப்ரொசீஜர் பேப்பரை கொடுத்தவள் அனாமிகாவை தான் பார்ப்பதற்காக அழைத்து வரும்படி கூறினாள். இதை சற்றும் எதிர்பாராத ஜோதிலட்சுமி என்ன சொல்வது என்று தெரியாமல் பேந்த பேந்த முழித்துக் கொண்டே இருந்தாள். அவள் முகமே சரியில்லை என்பதை உணர்ந்த பாவனா அருகில் இருந்த அசிஸ்டன்ட் வார்டனிடம் போய் அனாமிகாவை கூட்டிட்டு வாங்க என்று கூறினாள். அந்த அசிஸ்டன்ட் வார்டனும் கைகளை பிசைந்து கொண்டே, ஜோதிலட்சுமி மேடம் அனாமிகாவை நல்லா அடிச்சுட்டாங்க, அதனால அவங்க மயக்கத்துல இருக்காங்க என்று கூறினாள். அதை கேட்டு அதிர்ச்சியுடன் டென்ஷனான பாவனா, என்ன நடக்குது இங்க? இந்த அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? ஒரு விசாரணை கைதி மேல நீங்க எப்படி கை வைக்கலாம்? கோபத்துடன் கமிஷனருக்கு கால் பண்ணி இங்கே நடந்ததை சொன்னாள். உடனே ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு அனாமிகா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டாள். ஒரு நாள் கழித்துதான் அனாமிகா கண் விழித்தாள். தகவல் வந்ததும் அனாமிகாவை உடனே பார்க்க சென்றாள் பாவனா. அனாமிகா அருகில் சென்ற பாவனா, எப்படி இருக்கீங்க அனாமிகா என்று கேட்டபடி பக்கத்தில் இருந்த சேரில் அமர்ந்தாள். பாவனாவை முதல் முறையாக பார்த்த அனாமிகா, நீங்க என்று இழுத்தாள். அதற்கு பாவனா, நான் உங்களுக்காக வாதாட வந்த வக்கீல் என்று கூறினாள். உடனே முகத்தை சுளித்த அனாமிகா, அப்படி யாரையும் நான் அரேஞ்ச் பண்ணவில்லையே என்று கூறினாள். நானா விருப்பப்பட்டுதான் உங்க கேஸ் எடுத்திருக்கேன் அனாமிகா என்று கூறினாள் பாவனா. எனக்காக யாரும் வாதாட தேவையில்லை. நான் தான் 3 கொலைகளையும் செய்தேன். அதற்கான தண்டனையை ஏற்றுக்கொள்கிறேன். இதில் யாரும் தலையிட தேவையில்லை. உங்களுக்கு பாப்புலாரிட்டி வேணா வேற கேஸ் ஏதாவது கிடைக்குதான்னு பாருங்க. என்னை விட்டுடுங்க ப்ளீஸ் என்று கோபமாக கூறினாள். உடனே பாவனா, அவங்க பயன்படுத்தின போனெல்லாம் அழிச்சிட்டா வேற எதுல எந்த எவிடன்ஸ் யாருக்குமே கிடைக்காதுன்னு நினைச்சிட்டீங்களா அனாமிகா என்றாள். உடனே அதிர்ந்து பார்த்த அனாமிகா முன்னாடி தன் கையோடு கொண்டு வந்த கௌதமோட லேப்டாப்பை காட்டினாள். மிஸ் அனாமிகா, இந்த லேப்டாப் யாரோட தெரியுமா? கௌதமோடது. இந்த ஃபைலை கொஞ்சம் பாக்குறீங்களா என்று கூறியபடியே லேப்டாப்பில் உள்ள ஃபைலை ஓபன் பண்ணி காட்டினாள். அதிலிருந்து போட்டோக்களையும் வீடியோக்களையும் பார்த்த அனாமிகா, இது எப்படி உங்ககிட்ட என்று உச்சக்கட்ட அதிர்ச்சியில் கேட்டாள். உடனே பாவனா, இன்ஸ்பெக்டர் பைரவ் மூலமாக எனக்கு கிடைச்சது. பைரவ் தான் உங்களை மீட் பண்ண சொன்னார். அவர் என்னுடைய நண்பர் என்றாள். உடனே அனாமிகா வேதனை கலந்த குரலில், இதெல்லாம் வேற யாருக்கும் தெரியுமா என்று சோகத்தோடு கேட்டாள். அவள் கைகளை ஆறுதலாக பற்றிய பாவனா, கவலைப்படாத அனாமிகா, இந்த பெண்கள் மீது எனக்கும் அக்கறை இருக்கு. இவர்களை பெற்றவர்கள் பற்றியும் நானும் யோசித்து கொண்டுதான் இருக்கிறேன். எனக்கு உன்கிட்ட இந்த சில விவரங்கள் வேணும். உன்னோட அம்மா அப்பாவுக்காக நீ உயிரோடு இருந்தான் ஆகணும். அவங்களுக்கு உன்னை விட்டா யாரும் இல்லை. அவங்களுக்காவது நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துதான் ஆகணும். கடவுள் மேல் ஆணையா சொல்றேன், இந்த வீடியோ எதுவும் வெளியில் வராது. என்னை நீ நம்பலாம் என்று உறுதிமொழி தந்தாள் பாவனா. அனாமிகாவும் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய தன் தங்கையை பற்றி சொல்ல ஆரம்பித்தாள். மதுரைக்கு அருகில் உள்ள சாந்தநல்லூர் கிராமம். அந்த கிராமத்தில் ஆதிகேசவன் லட்சுமி தம்பதியருக்கு பிறந்த பெண்கள் தான் அனாமிகா மற்றும் சௌமியா. சௌமியா அப்பா அம்மா மற்றும் அக்காவின் அன்பில் மிகவும் செல்லமாக வளர்ந்தாள். அப்பாவித்தனமாகவும் அழகாகவும் நன்கும் படித்த சௌமியாவை 3 பேரும் ஒரு குட்டி இளவரசியாகவே நடத்தினார்கள். அதுவும் அனாமிகா தன் தங்கை எது கேட்டாலும் அவளுக்கு இல்லை என்று எதுவும் சொல்ல மாட்டாள். 12ஆம் வகுப்பில் அதிக மார்க் எடுத்த சௌமியா சென்னையில் உள்ள டாப் காலேஜில் இன்ஜினியரிங் படிக்கப் போவதாக பிடிவாதம் பிடித்தாள். பெத்தவங்களுக்கு விருப்பமில்லை என்றாலும் தன் மகளின் திறமையை நினைத்து அவர்கள் அந்த காலேஜில் சேர்த்தார்கள். ஆரம்பத்தில் காலேஜ் ஹாஸ்டலில் இருந்த சௌமியா அங்குள்ள சாப்பாடு பிடிக்காததால் தன் தோழிகள் 2 பேரோடு சேர்ந்து வெளியில் வீடு எடுத்து தங்கினாள். அவளுடைய தோழிகள் கீர்த்தி மற்றும் ரோசி ஆகும்.
மூன்று பேரும் இந்த உலகத்தை அழகான கனவுகளோடு பார்க்கிற பட்டாம்பூச்சிகள். காலேஜ் செகண்ட் இயர் அது வரைக்கும் அமைதியாக போயிருந்த அவர்கள் வாழ்வில் அப்பொழுதுதான் பிரச்சனை உருவானது. ஒரு நாள் சௌமியா, கீர்த்தி, ரோசி மூன்று பேரும் அருகில் உள்ள தியேட்டருக்கு சினிமா பார்ப்பதற்காக சென்றார்கள். படம் இடைவேளையின் போது கீர்த்திக்கும் ரோசிக்கும் பாப்கார்ன் வாங்குவதற்காக சௌமியா மட்டும் தனியாக சென்றாள். பாப்கார்ன் ஷாப்பில் பாப்கார்ன் வாங்கி திரும்பியவள் சட்டென்று ஒரு நபர் மீது மோதியதால் கையில் இருந்த பாப்கார்ன் கீழே கொட்டியது. ஓ ஷாரிங்க என்று கூறினான் ஒருவன். அவனை பாவமாய் நிமிர்ந்து பார்த்தாள் சௌமியா. அவனும் அவளை பார்த்து புன்னகைத்துவிட்டு வெயிட் என்று கூறியவன் அவளிடம் 2 பாப்கார்னை வாங்கி திரும்ப கொடுத்தான். முகம் மலர்ந்த சௌமியாவும் ரொம்ப thanks என்று சொல்லிவிட்டு வாங்கி சென்று விட்டாள். படம் பார்த்து கொண்டிருக்கும் போது தோழியிடம் பேசிய சௌமியா அவள் பின்னாடி உள்ள ரோவில் ஒரு நபர் அவளையே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். அவன் முகத்தை கூர்ந்து பார்த்தபோதுதான் தெரிந்தது அவன்தான் பாப்கார்னை தட்டிவிட்டவன் என்று. உடம்புக்குள் ஒரு சிறு குறுகுறுப்பு ஏற்பட டக்கென்று முன்னாடி திரும்பினாள் சௌமியா. சிறிது நேரத்திற்கு பிறகு மீண்டும் அவனை திரும்பி பார்த்தாள். அப்போதும் அவன் படத்தை பார்க்காமல் இவளையே பார்த்து கொண்டிருந்தான். குப்பென்று வேர்த்து போனது சௌமியாவுக்கு. கைகள் படபடக்க அவள் நாடி நரம்பெல்லாம் ஒரு புதுவித உணர்வு தோன்றியது. படம் முடிகிற வரைக்கும் அவன் பக்கம் திரும்பவே இல்லை சௌமியா. படம் முடிந்து வெளியில் வரும்போது ஒரு காரில் சாய்ந்து கொண்டு அவன் இவளையே பார்த்து கொண்டிருந்தான். தோழிகள் 3 பேரும் ஆட்டோவில் ஏறி வீடு வந்து சேர்ந்தனர். தன் தோழிகளிடம் அவனை பற்றி சொல்லாமல் மறைத்து விட்டாள் சௌமியா. அடுத்து வந்த நாட்களில் அவனை மறந்தே போனாள் சௌமியா. ஒரு ஞாயிற்றுக்கிழமை தோழிகள் 3 பேரும் பெசன்ட் நகர் பீச் சென்றனர். ரோசியும் கீர்த்தியும் கடலில் விளையாட அவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டு மணலில் அமர்ந்தாள் சௌமியா. ஹாய் மசுக்குட்டி, நீ கடலில் விளையாடலையா என்று கேட்டபடியே அவள் அருகில் வந்து அமர்ந்தான் அந்த பாப்கார்ன் பாட்டி. அவன் தன்னைத்தான் மொசக்குட்டி என்று கூப்பிடுகிறான் என்று உணர்ந்த சௌமியா, என் பேர் மொசக்குட்டி கிடையாது, சௌமியா, ஓகேவா என்று சொல்லிவிட்டு திரும்பவும் அவள் தோழிகளை கவனிக்க ஆரம்பித்தாள். அதனால் என்ன, நீ என் கண்ணுக்கு மொசக்குட்டி மாதிரி புசு புசுன்னு தான் தெர்ற என்றான். அவனை திரும்பி பார்த்து முறைத்தாள் சௌமியா. அப்புறம் மொசக்குட்டி, என் பேர் என்னன்னு கேட்கவே இல்லையே நீ என்றான். உங்க பேர் எனக்கு தேவையில்லை என்று கூறிவிட்டு திரும்பிக் கொண்டாள் சௌமியா. நீ கேட்கலைன்னாலும் நான் சொல்லுவேன் மொசக்குட்டி, என் பேர் ஆதி, இனிமே நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா என்று கூறினான். அதனை கேட்டு வெறுப்பான சௌமியா, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு திரும்பிக்கிட்டாள். ஆனால் ஆதி அவளை விடுவதா இல்லை. மொசக்குட்டி, நீ மதுரை தானே என்றான். அவள் ஆச்சரியத்துடன் அவன் பக்கம் திரும்பி, அது உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். அது ஒண்ணும் இல்லை, உன் உடம்புல இருந்து மதுரை மல்லி வாசம் வருது, அதை வச்சு கண்டுபிடிச்சேன் என்று கலாய்த்தான். ஆனால் அந்த குட்டி பெண்ணுக்கு தெரியவில்லை சில நாட்களாகவே அவளை அவன் தொடர்ந்து கொண்டிருக்கிறான் என்று. அந்த நேரத்தில் ரோசியும் கீர்த்தியும் இவர்கள் அருகில் வந்தனர். வந்தவர்கள் ஆதியை பார்த்து ஆச்சரியத்துடன், சௌமியா, யார் இந்த ஹேண்ட்ஸம் என்றார்கள். அதை நான் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், என் பெயர் ஆதி, சௌமியாவும் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், இனிமே நீங்களும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்று கையை நீட்டினான். கீர்த்தியும் ரோசியும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். உடனே ரோசி கீர்த்தியை பார்த்து கண்ணடித்து விட்டு ஆதி பக்கம் திரும்பி ஓகே ஃப்ரெண்ட் என்று சொல்லிவிட்டு அவன் கையோடு தன் கையை வைத்து ஹைஃபை பண்ணினாள். அங்கே நடப்பவைகளை பார்த்து என்ன ரியாக்ஷன் பண்றதுனே தெரியாம திருதிருவென்று முழித்துக் கொண்டிருந்தாள் சௌமியா. சிறிது நேரம் அவர்கள் கடலை வேடிக்கை பார்த்தபடி அரட்டை அடித்துக் கொண்டிருந்தனர்.
அரட்டையின் போது நிறைய விஷயங்களை அவர்களிடமிருந்து கறந்து கொண்டிருந்தான் ஆதி. அந்த இளம் பட்டாம்பூச்சிகளுக்கு தெரியவில்லை தாங்கள் பேசிக் கொண்டிருப்பது ஒரு தவறான நபர் என்று. அந்த அளவிற்கு அவர்கள் கள்ளங்கபடமற்ற அழகான எண்ணங்களை உடைய புள்ளிமான்கள். அதனால் தான் என்னவோ கேவலமான மிருகங்கள் அவர்களை எளிதாக வேட்டையாடி விடுகின்றனர். நேரம் நகரவே 4 பேரும் கிளம்புவதற்கு தயாராயினர். உடனே ஆதி, வாங்க உங்களை வீட்டில் டிராப் பண்றேன் என்றான். 3 பேருக்கும் விருப்பமில்லை என்றாலும் அவன் கட்டாயப்படுத்தவே வேறு வழி இல்லாமல் அவன் காரில் ஏறினர். அவனுடைய அந்த BMW காரின் ஆடம்பரத்தையும் சொகுசையும் பார்த்து நிஜமாவே 3 பேரும் அதிசயித்துதான் போனார்கள். அவன் 3 பேரையும் ஒரு ஆடம்பர ஹோட்டலுக்கு கூட்டிச் சென்றான். ஹோட்டலில் நுழைவதற்கு 3 பேருக்குமே தயக்கமாக இருந்தது. அவர்கள் இதுவரை இதேபோல் ஹோட்டலை உள்ளே சென்று நேரில் பார்த்ததில்லை. 3 பேரும் ஒருவரை ஒருவர் கையை நன்கு இறுக்கமாக பிடித்துக் கொண்டனர். அவர்களை பார்த்து புன்னகைத்த ஆதி அவர்களுக்கு தேவையானதை அவனே ஆர்டர் செய்தான். அவர்களிடம் ஃப்ரீயாக பேசி அவர்கள் கூச்சத்தை போக்கினான். பசியோடு இருந்த 3 பேரும் நன்கு சாப்பிட்டனர். பின்பு அவர்களை அக்காரிலேயே அழைத்து வந்து அவர்கள் வீட்டில் விட்டுவிட்டு சென்றான். அந்த இரவு முழுவதும் 3 பெண்களும் அவனை புகழ்ந்து தள்ளினர். சௌமியா கூட அவனை பிடித்து போய்விட்டது. சௌமியாவின் மனதில் ஒரு சிறு சஞ்சலம் ஏற்பட்டது. அவன் தன்னை மொசக்குட்டி மொசக்குட்டி என்று கூப்பிடுவதை நினைத்து சிரித்துக் கொண்டாள். கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிந்த நிலையில் சண்டே அன்று தோழிகள் மூவரும் பெசன்ட் நகர் பீச்சில் ரோட்டில் நடந்து கொண்டிருந்தனர். சௌமியாவிற்கு ஆதியை பார்க்கணும் போல் தோன்றியது. அப்போதுதான் அவர்கள் மூவருக்கும் அருகில் ஆதியுடைய BMW car வந்து நின்றது. காரில் இருந்து கொண்டே ஆதி, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன இந்த பக்கம் என்று கேட்டான். உடனே குறும்புக்கார ரோசி, நான் சுண்டல், இவ முறுக்கு, அவ பஜ்ஜி விற்கலான்னு வந்தோம், நீங்க வேணா எங்க பாதுகாப்புக்கு பவுன்சரா வரீங்களா என்று நக்கலடித்தாள். உடனே ஆதி, அதுக்கு என்ன, வந்துட்டா போச்சு, கடற்கரைக்கு மட்டுமா இல்ல உங்க வீடு வரைக்குமா என்று அவளுக்கு பதிலடி கொடுத்தான். உடனே கீர்த்தி ரோசியை பார்த்து, கொஞ்சம் சும்மா இருடி என்று சொல்லிவிட்டு ஆதி பக்கம் திரும்பினாள். நாங்க சண்டே எப்போதுமே பீச்சுக்கு வருவோம், நீங்கள் வருவீங்களா ஆதி என்று கேட்டாள். ஆமா, எப்போதாவது வருவேன் என்று கூறினான் ஆதி. அவர்கள் 4 பேரும் மணலில் நடந்து போய் கடலுக்கு அருகில் அமர்ந்து ரொம்ப நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். ஆதி அடிக்கடி சௌமியாவை ஓரப்பார்வை பார்த்து சைட் அடிச்சான். அதனால் என்னவோ சௌமியாவிற்கு அந்த சூழ்நிலையில் பேச்சே வரவில்லை. அவளால் அதிக பேசவும் முடியவில்லை. எல்லோரும் பேசுவதை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் தான் இருப்பது போல் உணர்ந்தாள் சௌமியா. லாஸ்ட் சண்டே போலவே அவர்கள் 3 பேரையும் அதே ஆடம்பர ஹோட்டலுக்கு அழைத்து போனான். சௌமியாவை அவன் ஸ்பெஷலாக கவனிப்பதை பார்த்து ரோசியும் கீர்த்தியும் தங்களுக்குள் சிரித்துக் கொண்டனர். சௌமியாவிற்கு தான் தர்ம சங்கடமாக இருந்தது. இருந்தாலும் அவள் அதை ரசித்தாள். மறுபடியும் அவர்களை வீட்டில் விட்டுவிட்டு சென்றான் ஆதி. போன் நம்பர் மாற்றிக்கொண்டனர். அடுத்து வந்த 2 வாரங்களிலும் இதே நிகழ்ச்சி தொடர்ந்தது. ஒரு நாள் ஆதி சௌமியாவிற்கு கால் பண்ணினான். ஆதியின் காலை அட்டன் செய்த சௌமியா தயக்கத்துடன் ஹலோ என்றாள். உடனே ஆதி, ஏய் மொசக்குட்டி, என்ன பண்ற என்று கேட்டான். அதற்கு சௌமியா, அது வந்து படிச்சுக்கிருக்கேன் என்று உளறினாள். உடனே ஆதி, மொசக்குட்டி, இந்த சண்டே எல்லாரும் வண்டலூர் சரணாலயம் போகலாம், உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிரு, சண்டே மார்னிங் 8 o'clock உங்க 3 பேரையும் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். அவன் கூறியது போலவே அந்த சண்டே அவர்களை வண்டலூர் சரணாலயம் அழைத்து சென்றான். 4 பேரும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கொண்டே அங்கு இருந்த மிருகங்களையும் பறவைகளையும் ரசித்தபடி நடந்து கொண்டிருந்தனர்.
ஆதியும் சௌமியாவும் அடிக்கடி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்களை புரிந்து கொண்ட கீர்த்தியும் ரோசியும் அவர்களை தனியாக விட்டுவிட்டு ரெண்டு பேரும் சுற்றி வருவதாக சொல்லி கிளம்பிவிட்டனர். மான்களை ரசித்தபடி அருகில் இருந்த ஒரு பெஞ்சில் அமர்ந்தான் ஆதி. அவன் அருகில் தயங்கபடி அமர்ந்தாள் சௌமியா. அவள் கைகளை பற்றிய ஆதி அவள் பிஞ்சு விரல்களை எடுத்து சொடக்கு விட்டபடியே, மசக்குட்டி, இந்த சுடிதாரில் நீ ரொம்ப அழகா இருக்க என்றான். அவளும் பதிலுக்கு ம் என்று வெக்கத்துடன் சொன்னாள். ஏன் மசக்குட்டி பேசவே மாட்டியா என்று அவளை பார்த்து கேட்க அவள் அதெல்லாம் இல்லை என்று தலையாட்டி வைத்தாள். திடீரென்று நினைவு வந்தவனாக தன் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து ஒரு குட்டி ஜுவல் பாக்ஸை எடுத்தான். அதிலிருந்து ஒரு அழகான மோதிரத்தை எடுத்து அவள் பிஞ்சு விரலில் மாட்டிவிட்டான். அதை பார்த்து ஆச்சரியமடைந்த சௌமியா, இதை எப்ப வாங்குனீங்க என்று கேட்டாள். அதற்கு ஆதியோ, உன்னை எப்ப நான் முத முதல்ல தேட்டர்ல பார்த்தனோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன், நீ தான் என்னோட தேவதைன்னு, அப்பயே வாங்கிட்டேன் என்றான். அவன் சொன்னதை கேட்ட சௌமியாவிற்கு உடம்பெல்லாம் சிலிர்த்தது. படங்களிலும் கதைகளிலும் கேட்ட பார்த்த ரொமான்டிக் ஹீரோ தனக்கு கிடைத்ததை நினைத்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்தாள் சௌமியா. ஒரு இன்ப கனவுலகில் சஞ்சரிப்பது போல் தோன்றியது. அவளால் பேசவே முடியவில்லை. ஆதியே தொடர்ந்தான். மசக்குட்டி, அடுத்த வாரம் சண்டே நான் உன்னை ஒரு முக்கியமான இடத்திற்கு கூட்டிட்டு போக போறேன். காலையில் இதே மாதிரி 8 o'clock pickup பண்ணிக்கிறேன். நீ மட்டும் தனியா வா. நாம் காதலர்களாக முதன் முதலில் தனியாக போற இடம் நம்முடைய லைஃப் லாங் ஸ்வீட் மெமரி. ரெடியாயிரு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று கூறினான். எங்க போறோம் என்று கேட்டாள் சௌமியா. அது சஸ்பென்ஸ், நீ ரெடியாயிரு, ஓகேவா என்று கூறினான். அவளும் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டது போல் சரி என்று தலையாட்டினாள். இருவரும் மான்களையும் அவர்களையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தனர். கீர்த்தியும் ரோசியும் வந்துவிடவே 4 பேரும் ஹோட்டலுக்கு சென்று சாப்பிட்டுவிட்டு திரும்பவும் சுட்டி பார்த்துவிட்டு வீடு வந்து சேர்ந்தனர். அடுத்து வந்த ஒவ்வொரு நாளும் ஒரு யுகமாக சென்றது சௌமியாவிற்கு. ஞாயிற்றுக்கிழமையை எதிர்பார்த்து ஒவ்வொரு நொடியும் காத்திருந்தாள். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலேயே குளித்து ரெடியாக இருந்த சௌமியை பார்த்து ரோசியும் கீர்த்தியும் எங்கே கிளம்பிட்ட சௌமி என்று கேட்டார்கள். அப்போதுதான் ஆதி கூறியதை அவர்களிடம் கூறினாள். கடுப்பான 2 பேரும் எங்களை பார்த்தா கரடி மாதிரியா இருக்கு என்று முறைத்தனர். அவர்களை கொஞ்சிக் கொண்டே, இந்த ஒரு தடவை மட்டும் பிளீஸ், இனிமே உங்களை விட்டு நான் தனியா போக மாட்டேன் என்று கெஞ்சினாள். சரி ஓகே, போயிட்டு வா, ஆனா இது உனக்கு ஸ்வீட் மெமரி, நிறைய செல்ஃபி எடுத்துக்கோ என்று அவளை கட்டிப்பிடித்து கூறினார். வெளியில ஹாரன் சவுண்ட் கேட்கவே ரோசி, இதோ வந்துட்டார் தோற, கிளம்பு என்று நக்கலடித்தாள். சிரித்தபடியே அவர்களுக்கு பாய் சொல்லிவிட்டு காரில் ஏறி அமர்ந்தாள் சௌமியா. அதுதான் அவளின் கடைசி சிரிப்பு என்று அப்பொழுது அந்த தோழிகளுக்கு தெரியவில்லை. காரில் தன் பக்கத்தில் அமர்ந்திருந்த அவளை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே வண்டியை ஓட்டினான் ஆதி. இன்ப அவஸ்தையில் இருந்த அவளும் அவனை திரும்பி பார்க்காமல் வெளியில் பார்த்தபடியே அமர்ந்திருந்தாள். மகாபலிபுரம் ரோட்டில் கடற்கரையில் உள்ள பங்களாவுக்கு சௌமியாவை அழைத்து சென்றான். பங்களாவை பார்த்து ஆச்சரியமடைந்தாள் சௌமியா. உள்ளே யார் இருக்கா என்று ஆதியிடம் கேட்டாள். உள்ள வந்து நீயே பார் என்று சிரித்தபடியே உள்ளே நுழைந்தான் ஆதி. அவளும் தயங்கியபடியே அவன் பின்னால் உள்ளே சென்றாள். பங்களாவிற்குள் ஒரு நடுத்தர வயது மனிதனும் ஒரு இளைஞனும் இருந்தனர். இவங்க யார் ஆதி என்று கேட்டாள் சௌமியா. வா பாப்பா, நான் சொல்றேன் என்று அவள் அருகில் வந்த நடுத்தர மனிதன் அவள் கன்னத்தை கைகளால் தடவினான்.
தன் அப்பாவின் வயதில் இருந்த மனிதனின் தவறான தொடுதலை அருவருப்பாக உணர்ந்த சௌமியா கைகளை தட்டிவிட்டாள். அதற்குள் அங்கு நின்று கொண்டிருந்த அந்த இளைஞன் மெயின் கதவை லாக் செய்தான். அதனை பார்த்து பயந்து போன சௌமியா, ஆதி இந்த இடம் எனக்கு பிடிக்கலவா, ஆதி கிளம்பலாம் என்று கூறினாள். உடனே இருப்பாப்பா கிளம்பலாம், இப்பதானே வந்த என்று கூறியபடியே அவள் தோள்களில் கைகளை வைத்து அழுத்தினான் சுந்தரம் என்கிற சுந்தரமூர்த்தி. அந்த இளைஞனும் வேறு யாரும் இல்லை, எம்எல்ஏ பஞ்சாமிர்தத்தோட பையன் கௌதம் தான். சௌமியாவிற்கு கோவம் வந்தது. அவள் எரிச்சலுடன் சுந்தரமூர்த்தியை பிடித்து தள்ளிவிட்டாள். கோவமான சுந்தரமூர்த்தியும் என்னடி ஓவரா டிராமா பண்ற என்று அவள் கையை பிடித்து இழுத்தான். அவன் கைகளை குனிந்து தன் பற்களால் கடித்த சௌமியா ஓடிப்போய் ஆதியை கட்டிப்பிடித்து கதறினாள். ஆதி, இவங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு ஆதி, இந்த இடத்தை விட்டு போகலாம் ஆதி, பிளீஸ் ஆதி என்று நன்கு அவனை கட்டிப்பிடித்து கொண்டாள். உடனே கௌதம் நக்கலாக சிரித்தபடி, ஆமாம் ஆதி, பாவம் ஆதி, கூட்டிட்டு போய் என்று கூறியவன், பைத்தியமே, அவன் உன்னை ஏமாத்தி கூட்டி வந்திருக்கான், இன்னுமா அவனை நம்புற என்று சிரித்தான். அதுவரை அமைதியாக இருந்த ஆதியும், மச்சான் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிரா என்று சிரித்தான். அதை கேட்டு அதிர்ந்த சௌமியா நடுங்கினாள். உடனே ஆதி அவள் கைகளை தன் உடம்பிலிருந்து பிரித்து எடுத்து சுந்தரத்தின் மீது தள்ளினான். சுந்தரமும் அவள் தன் கையில் கடித்த கோபத்துடன் அவள் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை அறைந்தான். தடுமாறி கீழே விழுந்த சௌமியாவின் முடிகளை பிடித்து இழுத்த சுந்தரம் பக்கத்து அறைக்கு இழுத்து சென்றான். சௌமியா பயத்துடன், அதை காப்பாத்து ஆதி, பிளீஸ் ஆதி காப்பாத்து என்று கதறினாள். சௌமியாவிற்கு என்ன நடந்தது? அனாமிகாவை பைரவும் பாவனாவும் தூக்கு தண்டனையிலிருந்து காப்பாற்றினார்களா? தெரிந்து கொள்ள இச்சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடு விரைவில்.